நாம பெரிய ஜிம்பாடி கராத்தே பிளாக் பெல்ட்டுன்னு நான் போனேன். ஒரு தடவை போயிட்டு திருப்பி வரும்போது நாக்கு நாளா தள்ளிட்டுது, மூச்சு மே மூச்சுக்கு மூச்சு வாங்கிட்டுது. அப்புறம் கொஞ்ச நேரம் பேச்சு கொடுத்து கொஞ்சம் ஆறுதல் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது. பேச்சு கொடுத்து அண்ணா கொடுக்கும்போது ஏகே செவன்டி ஃபோர்னு சின்னதா ஒரு குச்சி மாதிரி போகும், அரிசி மாதிரி தான் தோட்டா இருக்கும். இங்கே ஒரு புள்ளி தான் தெரியும், முதுகுக்கு பின்னாடி எதுவும் இருக்காது, இப்படி போயிடும். இதை விளக்கிட்டு சுடுங்கன்ட்டு உட்காந்துருக்காப்ல. சுட்டுக்கிட்டே இருக்கும்போது இது ரஷ்யாவில் இருக்குது. ரஷ்யாவில் ஏகே ஃபார்ட்டி செவன் இருந்தது ராணுவத்துல. அதை வாங்கி காவல்துறைக்கு கொடுத்துட்டு இப்ப ராணுவத்துக்கு இந்த செவன்டி ஃபோரை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இப்ப நம்ம கிட்ட இருக்குது, இந்தியாவில் இல்ல, உலகத்துல எங்கேயும் இல்ல, ரஷ்யாலையும் நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு சுடுங்கன்னு உட்காந்துருக்காங்க. நான் நாலு தடவை ஒரு ரெண்டு தடவை சுட்டுட்டு சோர்வாயிட்டு எங்க அண்ணன் அண்ணா இப்ப நம்ம கிட்ட இருக்க பிற வேற எங்கேயும் இல்லை இல்லைன்னா ஆமா, அப்ப இந்தியாவில் இல்ல இல்லையே இங்கதான் இருக்கு. அப்ப இந்தியாவில ஏகே செவன்டி ஃபோர் சுட்ட ஒரே ஆள் நான் தான் இருக்கேன் இல்லைன்னா அப்படின்னு எங்க ஆள் ஆ ஆமா அதை இங்க சொல்லாதீங்க அங்க போய் சொல்லுங்கன்னாரு. சொன்னாரு, சொல்றேன்டா ஆமாடா ஏகே செவன்டி ஃபோர் சுட்டேன்.